Surprise! Surprise! Surprise!
Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. Round three மாணவர்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி, ரொம்ப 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 சந்தோஷமான செய்தி என்னன்னா, ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூ மாணவர்கள் வந்து நிறைய குளறுபடி பண்ணிட்டாங்க. ஸோ அந்த குளறுபடியிலிருந்து நீங்கள் அவங்க என்னென்ன தப்பு பண்ணாங்கன்னு சொல்லி நம்ம நிறைய வீடியோ போட்டோம். அதுலேருந்து நீங்கள் லேர்ன் பண்ணியிருப்பீங்க. சந்தோஷமான செய்தி என்னன்னா, கவுன்சிலிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இனிஷியல் வேக்கன்சி லிஸ்ட்னு கொடுப்பாங்க. அப்போ வந்து T N E A வெப்சைட்லேயே இருந்தது வந்து நானூற்றி பதினேழு காலேஜஸ். எத்தனை? நானூற்றி பதினேழு காலேஜஸ். ஆனால் ரவுண்ட் ஒன் முடிஞ்ச பிறகு காலேஜஸ் லிஸ்ட்டுன்னு சொல்லி இப்போ நான் அனாலிசிஸ்ன்னு சொல்லி நம்ம நேற்று ஒரு அனாலிசிஸ் சொல்லி ஒரு ரிப்போர்ட் எடுக்கும்போது தான் தெரியுது, ஒரு ஷாக்கிங், ஒரு பத்து புது காலேஜஸ் வந்து வந்திருக்கு. எல்லாமே அந்தந்த ஜோன்ல வந்து ஃபேமஸான காலேஜஸ். ஏற்கனவே வந்து ரவுண்ட் த்ரீ மாணவர்கள் கவலைப்பட தேவையில்லை, உங்க உங்க ஜோன்லயே நல்ல நல்ல காலேஜஸ் இருக்குன்னு சொன்னோம். இப்போ இனிஷியல் வேகன்சி லிஸ்ட்டுக்கு நானூத்தி பதினேழு காலேஜுக்கு அப்புறம் வந்து ஒரு பத்து காலேஜஸ் வந்து புதுசா ஆட் ஆயிருக்கு. ஏன்னா நம்ம மற்ற காலேஜை பத்தி எப்பவுமே நம்ம பேசுறது கிடையாது. ஏன் இந்த வீடியோ நம்ம எக்ஸ்க்ளூசிவா போறோம்னா, இனிஷியல் வேகன்சி லிஸ்ட்லேயே வராத பத்து காலேஜஸ் வந்து இந்த தடவை வந்து உங்களுக்கு கவுன்சிலிங்லேயும் வரும், புரியுதா? ஸோ அதனால இனிஷியல் வேகன்சி லிஸ்ட் பார்த்து நம்மளுக்கு இப்படி ஒரு காலேஜ் இருக்குன்னு தெரியாது. என்னென்னா அந்த பத்து காலேஜஸ் சொல்றேன். அதுல ஃபர்ஸ்ட் வந்து Jamal Mohammed college of engineering. அதாவது ஜமால் முகமது வந்து திருச்சியில வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆர்ட்ஸ் காலேஜில் வந்து திருச்சியில வந்து ஜமால் முகமது காலேஜ் பத்தி தெரியாதவங்க யாருமே கிடையாது. அவங்க வந்து இன்ஜினியரிங்ல வந்திருக்காங்க. பட் இதுல என்ன ஒரு விஷயம்னா, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து இவங்க நேம் இல்லாம இருந்தது. ரவுண்ட் ஒன்ல வந்து ஜமால் முகமதுக்கான நேம் இல்ல, அதனால ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனா ரவுண்ட் டூ மாணவர்களுக்கு தான் தெரிஞ்சது. ஏன்னா லாஸ்ட் மினிட்ல தான் ஆட் ஆனது ஜமால் முகமது காலேஜ். ஏன்னா இவங்ககிட்ட வந்து computer science engineering, computer science A I M L, A D S and mechanical இந்த மாதிரி கோர்சஸ் இருக்கு. அதனால வந்து மேக்சிமம் வந்து நிறைய பேர் வந்து இந்த காலேஜ் தெரியாம இருக்கும். இந்த காலேஜ் எடுங்க. இந்த காலேஜ் எங்க இருக்குன்னா திண்டுக்கல்ல வடமதுரைக்கு பக்கத்துல இருக்கு. அதாவது திண்டுக்கலுக்கும் திருச்சிக்கு நடுவுல நியர் திண்டுக்கலுக்கு பக்கத்துல வடமதுரை இருக்கு. அந்த வடமதுரை பக்கத்துல இருக்கு ஜமால் முகமது இன்ஜினியரிங் காலேஜ். இது எல்லாருமே வந்து மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஏன்னா பிசிஎம் கேண்டிடேட் நிறைய பேர் வந்து திண்டுக்கல், திருச்சி, ஒட்டன்சத்திரம், மதுரை இந்த சரௌண்டிங் இருக்கிற பீப்புள்ஸ்க்கெல்லாம் வந்து கம்ப்யூட்டர் ஓரியன்ட் பிரான்ச்சஸ் இருக்குமா இல்லாதா இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஏன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல இவங்க வரல, செகண்ட் ரவுண்ட்ல தான் வந்தனால தேர்ட் ரவுண்ட்ல வந்து இந்த காலேஜில் சீட் அதிகமாக இருக்கும். எல்லாருமே வந்து உங்க ஆப்ஷன்ல Jamal Mohammed college of engineering வச்சுக்கோங்க. இந்த காலேஜோட கோடு ஐம்பத்தஞ்சு நாற்பத்தி ஆறு.
ரெண்டாவது, அதே திண்டுக்கல்ல ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் ரொம்ப ஃபேமஸ். ஜிடிஎன் ஆர்ட்ஸ் காலேஜ் வந்து திண்டுக்கல்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஈவன் வந்து டிஎன்ஏயோட டிஎஸ்சி சென்டரே அங்கே தான் இருக்கு. ஜிடிஎன் காலேஜ் உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஜிடிஎன் காலேஜும் இந்த தடவை வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ஆஃப்டர் ரவுண்ட் லிஸ்ட்டுக்கு அப்புறம் ஜிடிஎன் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் வந்திருக்கு. இவங்ககிட்டயும் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிரான்ச்சஸ், இசி எல்லாமே இருக்கு. அதே மாதிரி ராம்னா மதுரை, திண்டுக்கல், திருச்சி, ஒட்டஞ்சத்திரம், கரூர் இந்த சைடில் இருக்கிறவங்க அண்ட் அதர் சைடில் இருக்கிறவங்க நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம். காலேஜ் வந்து ஜிடிஎன் காலேஜோட கோடு ஐம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு. அதே மாதிரி சென்னை சரௌண்டிங்ல வந்து வந்திருக்க college Madras engineering college. Madras engineering college வந்து தாம்பரம் ரோடு, ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம்ல இருக்கு. இந்த காலேஜும் வந்து இந்த வருஷம் தான் வந்திருக்கு. இந்த காலேஜோட கோடு வந்து பன்னெண்டு ஜீரோ மூணு. நீங்க எல்லாருமே வந்து பன்னெண்டு ஜீரோ மூணு கோடை பாருங்க. அடுத்தது வந்து சிக்ஷா இன்ஸ்டிடியூட். சிக்ஷா இன்ஸ்டிடியூட்னு ஒருத்தவங்க வந்திருக்காங்க. இவங்களோட கோடு வந்து ஒன் த்ரீ த்ரீ த்ரீ, அதாவது one triple three Shiksha institute. இதே வந்து உங்களுடைய சாய்ஸ்ல வைங்க. அதே மாதிரி வந்து பதிமூணு முப்பத்தி ஒன்பது Meenakshi technical campus. Meenakshi technical campus வந்து சென்னை ரீஜன்ல வந்திருக்கு. இந்த பதிமூணு முப்பத்தி ஒன்பது இந்த காலேஜையும் நீங்க போய் பாருங்க. இந்த காலேஜ்லயும் வந்து உங்களுக்கு வேகன்சி லிஸ்ட் அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இருபத்தி மூணு அறுபத்தி மூணு அறுபத்தொன்னு கோயம்புத்தூர் ஜோன்ல சசி கிரியேட்டிவ் ஸ்கூல் ஆஃப் ஆர்கிடெக்சர்னு இருக்கு. இங்க சசி கிரியேட்டிவ்ல வந்து இன்டீரியர் டிசைன் ஏதோ ஒரு கோர்ஸ் ஒன்று வந்திருக்கு. இதே வந்து நீங்க வந்து உங்க கன்சிடரேஷன் வைங்க. இதுவும் வந்து ஆஃப்டர் ரவுண்ட் ஒனுக்கு அப்புறம் வந்த காலேஜ் தான். அடுத்தது ஹிந்துஸ்தான் காலேஜ், அதாவது ஹிந்துஸ்தான் குரூப் ஆஃப் காலேஜோட ஹிந்துஸ்தான் காலேஜ் ஈரோடு கிட்டக்க வந்திருக்கு. இந்த காலேஜோட கோடு வந்து டூ ட்ரிபிள் செவன், அதாவது two seven seven seven. Hindustan college of engineering வந்து ஈரோடு ஜோன்ல இருக்கு. இந்த காலேஜையும் வந்து நிறைய சீட்ஸ் உங்களுக்கு வேகன்சி இருக்கும். இந்த காலேஜையும் வந்து உங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. Sri Vignesh college of engineering, இந்த காலேஜ் எங்க இருக்குன்னா திருச்சி ஜோன்ல இருக்கு. காலேஜ் பேர் Sri Vignesh college of engineering. காலேஜோட கோடு முப்பத்தி நாலு எழுபத்தி ஏழு. அடுத்தது மார்த்தாண்டம் ஏரியால மார்த்தாண்டம் ஏரியால வந்து four nine eight four four nine eight four Marthandam college of engineering சொல்லி ஒரு காலேஜ் வந்து மார்த்தாண்டம் ஜோன்ல இருக்கு. இந்த காலேஜும் சவுத்துல இருக்கவங்க ப்ரிஃபர் பண்ணுங்க. ஏன்னா புது காலேஜஸ், காலேஜ் வந்து எப்படி இருக்கு நீங்க பார்த்து டிசைட் பண்ணிக்கோங்க.
ரைட். இந்த மாதிரி அதே மாதிரி முகமது சதக் ஆர்கிடெக்சர் காலேஜில் வந்து அவங்களும் வந்து ஒரு கோர்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. டிசைனோ கோர்ஸ் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. முகமது சதக் ஆர்கிடெக்சர் காலேஜ் வந்து அவங்க ஒரு கோர்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. இதுவும் வந்து உங்களுடைய கன்சிடரேஷன் வச்சுக்கோங்க. சார், இதுவரை நீங்க எந்த காலேஜ் சொன்னதுலேயே இந்த பத்து காலேஜ் பசிபிக்கா ஏன் சொன்னீங்கன்னா, இந்த பத்து காலேஜுமே வந்து இனிஷியல் வேகன்சி லிஸ்ட்ல வராதது. புரியுதா? இனிஷியல் வேகன்சி லிஸ்ட் நீங்க எல்லாருமே பார்த்து இருந்திருப்பீங்க. இனிஷியல் வேகன்சி லிஸ்ட்ல வராததுனால தான் இந்த காலேஜ் பத்தி சொன்னேன். இந்த காலேஜ் எப்படி இருக்கும், என்ன இருக்கும்னு எனக்கு எந்த இதுவும் தெரியாது. நீங்க போய் வந்து விசிட் பண்ணுங்க. நம்ம ஏரியா சொல்லியாச்சு, காலேஜ் கோடு சொல்லியாச்சு. காலேஜ் கோடு வந்து நீங்க போய் வந்து end of the round one vacancy லிஸ்ட்ல பார்த்தா இந்த காலேஜ் எல்லாம் இருக்கும். இந்த காலேஜ் அட்ரஸ் எல்லாம் பார்த்துக்கு இன்னும் டைம் இருக்கு உங்களுக்கு. ஏன்னா ஏழாம் தேதி தான் கவுன்சிலிங். அதுக்கு முன்னாடி இந்த காலேஜை விசிட் பண்ணுங்க. இந்த காலேஜை விசிட் பண்ணி உங்களுக்கு அந்த காலேஜ் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா செல்லலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் முதல்ல அவருக்கு இருக்கிற காலேஜுனால கண்டிப்பா இந்த ஃபர்ஸ்ட் பேட்சுக்கு வந்து அவங்க அவ்வளோ வந்து கேர் எடுப்பாங்க. உங்களுடைய கேர் தான் வந்து அவங்களுக்கு அடுத்த வருஷம் அட்மிஷனுக்கு இருக்கும்னு இது என்னுடைய லாஜிக். அதனால புது காலேஜ்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ண வேணாம். நீங்க இந்த காலேஜை விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்க ஜோன்ல அது இருந்துச்சு, உங்க ஃபீஸ்க்கு இது இருந்துச்சு, எல்லாமே இருந்தாங்கன்னா இந்த காலேஜையும் நீங்க கன்சிடரேஷன் பண்ணிக்கலாம். அது போக உங்க உங்க ரீஜன்ல நிறைய காலேஜஸ் இருக்கு. அந்தந்த காலேஜ் தான் அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன். அதனால ரவுண்ட் த்ரீ மாணவர்கள் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. Bye.